ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சந்தோஷமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 5வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. உங்க முகம் வெட்கப்படாது, உங்க தொழில் வெட்கப்படாது, உங்க வேலை வெட்கப்படாது, உங்களுடைய ஸ்தோத்திரம், வியாபாரம், படிப்பு, ஊழியம் வெட்கப்பட்டு விடுவேனோ, இந்த காரியத்துல கூனி குறுகிருவேனோ, இந்த காரியத்துல ஒருவேளை எனக்கு ஏதாவது வெட்கப்படுகிற ஒரு சூழ்நிலை அமைந்து விடுமோ என்று நீங்கள் ஒருவேளை கலக்கத்தோடு பயத்தோடு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கேட்பீர்களானால் இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நானாதே நீ லட்சை அடைவதில்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாவீதின் சங்கீதங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அநேக இடங்களில் தாவீது தேவனிடத்தில் ஜெபிக்கிற ஒரு ஜெபம், கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று தேவனிடத்தில் அவன் ஜெபிக்கிறதை அநேக சங்கீதங்களில் ஆரம்பங்களிலேயே அவன் ஜெபமாக பதிவிடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த தாவீதை போல நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்கள் ஆனால் உங்கள் முகங்கள் ஒருபோதும் வெட்கமடையாதபடி இன்றைக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் நீங்கள் ஜெயம் எடுக்கும்படி கர்த்தர் உங்களை வழி நடத்த அவர் உண்மையுள்ளவர், அவர் போதுமானவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சங்கீதங்களை நீங்கள் மேலிருந்து வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி என் வாயில இருக்கிறோம். கர்த்தரை நீங்க ஸ்தோத்தரிக்க ஆரம்பிச்சா, கர்த்தருடைய துதி உங்க நாவுல இருந்தா, அவர் செய்த எல்லாவற்றுக்காகவும் அவர் நடத்துகிற எல்லா பாதைகளுக்காகவும் நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்க, கர்த்தருக்கு கனம் செலுத்தி கொண்டே இருக்க, ஆண்டுடைய சமூகத்தில் உங்களுடைய ஸ்தோத்திரங்களை விண்ணப்பங்களை செலுத்தி கொண்டே இருக்க, உங்கள் முகம் வெட்கப்படாமல் உங்களை நடத்த கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவன் சொல்லுகிறான் பாருங்க, என் ஆத்துமா கர்த்தருக்குள்ள மேன்மை பாராட்டும். ஆண்டவரே, அவர்கள் உம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். யார் அவர்கள்? அதான் இந்த வசனங்கள்ல, முந்தின வசனங்கள்ல சொல்லுகிறது, ஆத்துமாவில தேவனை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள். இந்த உயர்வு தேவனால் வந்தது, இந்த கனம் தேவனால் வந்தது, இந்த வீடு, இந்த வாசல், நான் வைத்திருக்கிற இந்த எல்லா காரியங்கள், இந்த வைத்திருக்கிற எல்லா விதமான இந்த உபகரணங்கள், பொருட்கள், என்னுடைய படிப்பு, என்னுடைய ஸ்தோத்திரம், அந்தஸ்து எல்லாம் தேவன் எனக்கு தந்தது என்று உங்கள் ஆத்துமாவில் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிப்பீர்களானால் உங்கள் முகம் வெட்கமடைந்து போகாதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 4வது வசனத்தில் அவன் சொல்லுகிறான் பாருங்க, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தனிமையான நேரங்கள்ல ஸ்தோத்திரம், சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்பொழுது ஏதோ ஒரு குறிப்பிட்ட மனிதனை, அதிகாரியை, குறிப்பிட்ட நபர்களை தேடுகிறோம் உதவுவார்கள் என்று. ஆனால் அவர்கள் உதவுகிற ஒரு இடத்திலேயோ உதவுகிற ஒரு தூரத்திலேயோ அவர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் தாவீது சொல்லுகிறார், நான் உம்மை தேடினேன் ஆண்டவரே, நான் உம்மை தேடினேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுகிற எந்த உள்ளமும், தேவனை தேடுகிற எந்த மனிதனும், கர்த்தரை தேடி ஹல்லேலூயா ஆண்டவருடைய முகத்தை ஸ்தோத்திரம் நோக்கி பார்க்கிற எந்த குடும்பமும் வெட்கப்படவே படாது, வெட்கப்படவே படாது. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு பதில் இன்னைக்கு வரும் உங்களுக்கு. நீங்க எதுக்காக பயந்துட்டு இருக்கிறீங்களோ, எதை நினைத்து நீங்கள் அங்கலாய்க்கிறீர்களோ, எதை நினைத்து உங்களுடைய இருதயம் படபடக்கிறதோ, இன்றைக்கு கர்த்தர் செவி கொடுக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். ஒரு பதில் வருகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் எல்லா பயத்துக்கும் அவர் உங்களை நீங்களாக்கி விடுகிறதை பார்ப்பீர்கள். இதையெல்லாம் சொல்லிவிட்டு தான் இந்த 5வது வசனத்துல தாவீது சொல்றாரு, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. உங்களையும் கர்த்தர் வெட்கப்படுத்தாமல் நடத்துவார். நிச்சயம் நீங்கள் ஒரு வெற்றியை, ஜெயத்தை, மேன்மையை இன்றைக்கு நீங்கள் காண்பீர்கள். சர்வ வல்லவரே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், வெட்கப்படையாதபடி செய்யும். உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்தும். சத்துருக்களுக்கு நடுவில் ஒரு பந்தியை ஏற்படுத்தி தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய பாத்திரம் நிரம்பி வழியட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.